உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. அந்த செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி ஆகப்பட்டது செப்டம்பர் பதிமூணாம் தேதி சனிக்கிழமைக்கு ஒன்று நாற்பத்தஞ்சு பிஎம் இந்த பீரியட்ல ஆரம்பிக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கன்னியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு வர்றாங்க. இப்படி செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு வர்றதுனால மகர ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதா இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். magara rasi சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இவங்க எப்பவுமே ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு அதன் மூலியமாக ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பதில் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்க. அது போக முடிந்த வரைக்கும் கடின உழைப்பு உழைத்து அந்த உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து நல்ல அந்தஸ்துக்கு வர்றவங்க. அப்படி இருந்துமே இன்னைக்கு மகர ராசியில பிறந்தவங்க ஒரு சிலராகப்பட்டது கஷ்டப்பட்டு உழைச்சு நல்ல பொசிஷனுக்கு வந்து அந்த பொசிஷனை தக்க வச்சுக்க முடியலையே, நம்ம ஸ்டாண்ட் பண்ண முடியலையே, நம்ம மறுபடியும் கீழே வர்றோமே, கீழே வந்துட்டு இருக்கிறோமே, கடன் பட்டுட்டுமே, எப்படி இப்படி கடன் ஆச்சு, நான் நல்லா தானே வேலை செஞ்சேன், எங்கிட்ட இருக்கக்கூடிய வேலை ஆட்கள்னால பிரச்சனையா, நான் ஒருத்தர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா அவங்கனால பிரச்சனையா, எதுவுமே தெரியலையே அப்படிங்கிற வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் நம்பி ஏமாந்து போனாங்க, ஒரு சிலர் துரோகத்தை சந்திச்சாங்க, ஒரு சிலருக்கு கட்டின மனைவியாலும் பிரச்சனை வந்துச்சு, மக்கள்னாலையும் ஒரு திருப்தி இல்லை. அப்ப எப்பதான் நான் நல்லா இருப்பேன், எப்பதான் நான் நல்ல நிலைமைக்கு வருவேன் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. நாளுக்குரிய கிரகம் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தை அந்த தொழில் ஸ்தானத்தில் இப்ப செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்களா? ஓகே. அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறாரா?
பார்த்துட்டாரு. அப்போ வந்து குரு மங்கள யோகத்தோடு அந்த செவ்வாய் பகவான் இருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு அந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் என்பதால் அது குரு பார்த்ததுனாலையும் உங்களுக்கு நான்காம் இடத்து அதிபதி அந்த இடத்துல குருடைய பார்வையில் இருந்ததுனாலையும் உங்களுக்கு தொழில் தொழில ஜெயிப்பீங்க. கடல் கடந்து போனாலும் சரி, ஸ்டேட் டு ஸ்டேட் போனாலும் சரி, இருக்கிற இடத்திலேயே ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாலும் சரி, நீங்கள் எந்த ரூபத்திலையும் வீழ்ந்து போக மாட்டீங்க, வாழ்ந்து காட்டுவீங்க. இதற்கு முன்னாண்ட தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க, ஒரு வேலையில் இருக்கிறவங்க, ஒரு வியாபாரம் பண்றவங்க, எவ்வளவு கஷ்டங்கள் உங்களுக்கு வந்திருந்தாலும் மன தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு பாடுபடுங்க. கண்டிப்பாக நீங்க நல்ல அந்தஸ்துக்கும் ஒரு உயர்ந்த நிலைக்கும் உங்களை பார்த்து யார் யார் எல்லாமே இவங்க முடிஞ்சு போயிட்டாங்க, இவங்க இன்னி மேல வரமாட்டாங்க, இவங்க சாப்டர் க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னு நினைத்தவர்களுக்கு முன்னால் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவீங்க. இது நான் சொல்றேன், கண்டிப்பாக நடக்கும். இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஎஸ்ஏலேருந்து எனக்கு வந்து ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாங்க இந்த ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாண்ட. அவங்களுக்குன்னு சொன்னேன், கண்டிப்பாக நீங்கள் இதற்கு முன்னாண்ட ஏழரை சனிலையும் பாதிக்கப்பட்டீங்க, உங்களுக்கு நடந்த தசா புத்திகளும் சரியில்லை. இப்போ ஏழரை சனியும் மாறுது, இப்போ தசா புத்தியும் மாறுது. இதனால் நீங்கள் குறுகிய காலத்திலேயே நீங்கள் இழந்த பெரிய அமௌண்ட்டை நீங்கள் எவ்வளோ பெரிய பெரிய லாஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பீரியடுக்குள்ள நீங்கள் சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவீங்கன்னு சொன்னேன். அது போக வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிப்பீங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு புதுசாக ஒரு ஜாக்பாட் மாதிரியே வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது, இது நடக்கும்னு சொன்னேன். அவர் முந்தானத்து கால் பண்ணியிருந்தாரு. என்ன சார்னு கேட்டேன். சார் நீங்கள் சொன்னதை நான் நம்பல, எப்படியோ அதை ஆரம்பித்தேன், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பணம் சம்பாரித்தேன், என்னுடைய கடனெல்லாம் கட்டிட்டேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நான் கண்டிப்பாக நான் கணிச்சு இந்த பதிவு போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து வாழ்வதற்குத்தான் பிறந்திருக்கிறீங்க. நீங்கள் வீழ்ந்து போக மாட்டீங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக வரும். அது எப்போ வரும்னா இப்போ வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. தைரியமாக இருங்க. அது போக பார்த்தீங்கன்னா அதே செவ்வாய் பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசியை நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால குருவுடைய பார்வை வாங்கிட்டு உங்க ராசியை பார்க்கறாரு. உங்க ராசியில செவ்வாய் உச்சபலம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல தைரியம், ஒரு தெம்பு, நல்ல வீரம். இதை நம்ம செய்யலாம், இதை செஞ்சா நம்ம ஏதோ ரூபத்துல தப்பிச்சுக்குவோம், நம்ம எந்த ரூபத்திலையும் நம்ம வந்து இந்த சமயத்துல மாட்ட மாட்டோம் அப்படின்ட்டு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். நீங்க பழகுன இடத்துல இருந்து நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் மூலியமாக உங்களுக்கு மாற்றங்கள் வரும். நீங்க நிறைய சம்பாதிக்கலாம், நல்ல சந்தோஷமாக இருக்கலாம். உங்க மக்கள் மூலியமாக நல்ல திருப்தி கிடைக்கும். நீங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய அண்ணன் தம்பியை வெறுத்திருக்கலாம், அக்கா தங்கச்சிகள் வெறுத்திருக்கலாம். அந்த மாதிரி உறவுகள் ஒன்று சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனை நீங்க வச்சு திருப்தியாக செய்யக்கூடிய காலகட்டமும் இப்போ வரப்போகிறது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. அதே சமயத்தில் இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அந்த சனீஸ்வரனை, சனி பகவானை இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக வணங்கி வாங்க. அது போக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா இந்த பெருமாளை. அந்த பெருமாளையும் சனிக்கிழமை நாளில் நீங்கள் வணங்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையில் வாழலாம் அப்படிங்கிற சந்தோஷமும் கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களை வழி நடத்தும். அது இந்த தசாபுத்திகள் எப்படி இருக்குது, நாம் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா நீங்கள் அனுப்பிச்சு வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.